அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சுவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும், ஒரு நாள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம.
திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் என்ன நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அந்த நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளது கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் உங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தி சட்டைநாதர், மூப்பான குணர் பிரம்மச்சித்தர், முக்கியமான மச்சமுனி தேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மேல் இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமணி கமலமுனி காப்பதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷியமாய் என்றது அத்தை சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய விடம் இவார் சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மனுஷமாண்டோது அசித்தன் இவார் குளிகைவார் அகத்தியரை காஷாய இவார் அப்போஸ்தெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரே தண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியரை தண்டிட்டு மாரி செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதாம் ஐக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரியவும். 10-10-2025 வெள்ளி-கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் வைரமுத்து MD ஐயா குடும்பத்தார்கள், மதுரையில் முன்னாள் முதல்வர் டீனா இருந்து ஓய்வு பெற்றவங்க, VM சத்திரத்தில் இருக்காங்க. டாக்டர் வைரமுத்து MD ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி MD ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை, ஷிஃபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள், திருநெல்வேலி ஜங்ஷன் கைலாசபுரம் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில் மற்றும் சுப்பிரமணியன் ஐயா எம்ஜி கார்த்திகா அவர்கள் எம் சுப்பிரமணியன் ஐயா குடும்பத்தார்கள், எம்ஜி கார்த்திகா அவர்கள் குடும்பத்தார்கள், ஹெல்த் டிபார்ட்மெண்ட். சரி, அன்னதான உபயதாரர் டாக்டர் வைரமுத்து MD ஐயா குடும்பத்தார்கள், டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி MD ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை மற்றும் சீபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சுப்பிரமணியன் ஐயா குடும்பத்தார்கள், ஹெல்த் டிபார்ட்மெண்ட், கார்த்திகா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசே கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல அகத்தியர் ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பு நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா.
வாங்க அக்கா, வெளியே வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 10-10-2025 வெள்ளிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், வெள்ளைப்பூடு சீரகம் இஞ்சி மிளகு சுக்கு திப்பிலி போட்டு மூலிகை கஞ்சி, குடிநீர் வழங்கப்படுகிறது. குடிநீர் 5 லிட்டர் கேன்ல எவ்வளோ நாளும் குடிச்சுக்கிடுங்க. பக்கத்து வீட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, முடியாதவங்க கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. 11 வருஷமா தினமும் நடக்கு. கொரோனா காலகட்டத்தில் உணவு கொடுத்த இடம் இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் வைரமுத்து MD ஐயா குடும்பத்தார்கள்,
இல்ல போகணும்னு சொன்னா.
டாக்டர் வைரமுத்து MD ஐயா குடும்பத்தார்கள், VM சத்திரம் முன்னாள் முதல்வராக இருந்து ஓய்வு பெற்றவங்க, டீனா இருந்து மதுரையில். மற்றும் டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி MD ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை, தீபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு சுப்பிரமணியன் ஐயா குடும்பத்தார்கள், ஹெல்த் டிபார்ட்மெண்ட், கார்த்திகா அம்மா குடும்பத்தார்கள், ஹெல்த் டிபார்ட்மெண்ட். ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரே வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம். பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க, முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. வாரத்தில் 6 நாள் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. ஓம் அகத்தீசாய நம. ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்த்துருக்கு? இடது கை பக்கமா வாங்க. எந்த ஊரு?
தயிர் சாதம் மட்டும்தான்.
இதுலையா? சாம்பார் சாதமா தயிர் சாதமா?
தயிர் சாதம்.
நீங்க போங்க, அவன் எடுத்துருவான்.
டிரைவர்
நீங்க இங்க நில்லுங்க, நில்லுங்க. உங்க கைக்கு சோறு வந்த பிறகு போட்டு போங்க. என்ன கொஞ்சம் நில்லு. இடது கை பக்கமா வாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. திருச்சி துறையூர் ஓங்காரக்குடியிலேருந்து கொடுக்குறாங்க.
டிரைவர்
கடந்த 11 வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானம் ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மற்ற 6 நாள் உண்டு.
டெலிவரி டெலிவரி.
சரி.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகம்.
அக்கா, பொரியல் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க.
அக்கா, கொஞ்சம் உள்ளதாக அங்கே ரோட்டு பக்கம் போயிருங்க, பஸ் வரும். இல்லை, இங்கே போங்களேன், இங்கே தள்ளி போங்கக்கா.